அதிமுகவினுடைய தலைவர் அன்னைக்கு என்ன ஆயி போச்சுன்னா வயசுக்கு மேல சில தலைவர்கள் டை அடிச்சிட்டு இளைஞன் நினைச்சிக்கிறான் எடப்பாடி அண்ணன் மீது வைக்க விமர்சனம் நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரை சரி பேசுனீங்கன்னா திரும்ப பேசிட்டி ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து என்னை திட்டலாம் கருக்குறின்னு சொல்லலாம் ஆட்டை வெட்டலாம் இதெல்லாம் பண்ணுவீங்க நான் அப்படியே உட்காந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு அண்ணன் சாரிங்க அண்ணன் உங்களுக்கு நாற்பது வயசு அனுபவம் இருக்கு சாரிங்க அண்ணன் எனக்கு மூணு வயசு மூணு வருஷம் தான் இருக்கு சொல்றதுக்காக நான் வரல சார் ஆபாசமா நீங்க பேசுவீங்க நான் திரும்ப அதே பாணியில் நான் பேசினா கோவம் தெரியும் கோவம் இருக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு கருத்து இருக்குமா எடப்பாடி அண்ணன் மீது வெற்ற விமர்சனம் நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரை சரி அதில் ஒரு பாயிண்ட் நான் பின்னாடி போக மாட்டேன் எல்லாம் அப்படியே சொல்லலாம் டெய்லி ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து என்னை திட்டலாம் தற்குறின்னு சொல்லலாம் படிப்புக்கு போனால் கொச்சைப்படுத்தலாம் நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சப்படுத்தலாம் ஆட்டை வெட்டலாம் இதெல்லாம் பண்ணுவீங்க நான் அப்படியே உட்கார்ந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு அண்ணன் நாற்பது வயசு அனுபவம் இருக்கு சாரிங்க மூணு வயசு மூணு வருஷம் உட்கட்சியாக இருந்தாலும் சரி வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி என் பாணி மாறாது நான் வந்திருப்பது அரசியல் மாற்றத்திற்காக நான் தலைவரான பிறகு நகர்வுல மட்டும் நீங்க பாருங்க இந்த கட்சி எங்கெல்லாம் போயிருக்கு தனியா உள்ளாட்சி தேர்தல் தனியா லோக்சபா தேர்தல் தனியா தான் ஏன் கட்சி வளரணும் அதனால் எல்லா தலைவர்களுக்கும் மதிப்பளிக்கிற முக்கியமான மூத்த தலைவர்கள் அறிவுரை ஏத்துக்கிறேன் ஆனால் சில விஷயத்துல நமக்குன்னு பாலிட்டிக்ஸ்ல ஓன்ஸ் டெய்லி இருக்கும் நம்ம எல்லாத்தையும் காப்பிடிக்க ஆரம்பிச்சோம்னா எந்த வழியில போறோம்னே தெரியாமட்டி அவர்களிடையே கையை காலை பிடிச்ச பதவிக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க அப்ப இன்னைக்கு பேசக்கூடிய தலைவர்கள் எங்க போனாங்க அந்த தலைவர்கள் பேசியிருக்கலாமே கையை காலை பிடித்து வந்தார் என்னது வேலை செய்யாம உழைக்காம வந்தன விடிய விடிய படிச்செரிய விடிய விடிய பால் கறந்த ஜன விடிய விடிய எங்க அப்பாவோட மமுட்டி புடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க இருபது வருஷம் ஆனாலும் அது எனக்கு தெரியும் இது அது வரல பதில் சொன்னா பதில் அடி இருக்கும் அப்படிதான் பத்திரிகை நண்பர்களுக்கு எனக்கு தவிர்க்க தெரியும் அது மக்களை ஏமாத்துற வர என் உள்ளத்தில் இருக்கிறத நான் பேசல எதுக்கு அரசியல்வாதியா இருக்கும் சாரி நோ கமெண்ட் நெக்ஸ்ட் டே பாத்துக்கலாம் எப்ப நான் பேசியிருக்கேன் எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே

எழுபது வயசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறது சரியா அதுக்கு ஜெயக்குமார் விளக்கம் கொடுக்கும் கைய கால பிடிச்சு கைய கால பிடிச்சு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன் கைய கால பிடிச்சு அப்படி அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் கர்நாடகால பிஜேபி அரசாக இருந்தாலும் உண்ணாவிரதம் நடக்குது மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் பிஜேபியை சார்ந்தாலும் ரிசீவ் பண்ண போறது இல்லை தமிழகத்தை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் ஒரு தேசிய கட்சி எதற்கு தமிழக மக்களுக்கு அந்த அரசியல் விரும்புறாங்க அதை எதிர்பார்க்கிறாங்க காங்கிரஸ் போல நாமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனால் இவர்கள் இந்த கையோ முயோன் கத்துறதெல்லாம் விட்டுட்டு அதிமுகவுடைய தலைவர் அன்னைக்கு என்ன போச்சுன்னா எழுபது வயசுக்கு மேல சில தலைவர்கள் டை அடிச்சுட்டு இளைஞர் நினைச்சுக்கிறாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் டை அடிச்சா இளைஞர் நினைச்சுக்கிறாங்க இளைஞர் டை அடிக்கிறது பேச்சுல செயல்ல வீரத்துல ஆற்றல்ல மக்கள்கிட்ட பேசக்கூடிய இதுல தான் இருக்கோ தவிர டை அடிக்கிறதுல இளைஞர் பண்பு கிடையாது மறுபடியும் சொல்லிக்கிறேன் பேசுனீங்கன்னா திரும்ப பேசுங்க இன்னைக்கு இது போன்ற அநாகரிகமான அரசியல் நீங்கள் நினைச்சீங்கன்னா போறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது நான் இங்கே வந்திருப்பது மாற்றம் நல்ல விஷயத்தை பேசுவோம் வாய்ப்பை பத்தி பேசுவோம் நீர் மேலாண்மை பத்தி பேசுவோம் சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுவோம் பேசுறதுக்கு என்னையை விடுங்க அதுக்கு வாங்க போட்டி போட்டு பேசுவோம் உங்களுக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பிஜேபிக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பேசுவோம் மக்கள் மன்றத்தில் வைப்போம் தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி வந்தால் வேகமாக ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் நீங்களும் சொல்லுங்க நாங்களும் சொல்லுவோம் டிபேட்டுக்கு வருவோம் அதை விட்டுட்டு நான் பழைய பஞ்சாங்கத்தை தூங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பதுன்னு பேசிடுது என்னை பொறுத்தவரை நாயமா இருக்கணும் கண்ணா அந்த பக்கமும் அந்த நாயமும் இருக்கும்